அத்தியாயம் அறுபத்தி எட்டு அல்காலமனம் எழுதுகோல் பிஸ்மின் நூ நூன் எழுதுகோல் மீதும் அவர்கள் எழுதுவதன் மீதும் சத்தியமாக முகமதே உமது இறைவனின் அருட்கொடையால் நீர் பைத்தியக்காரராக இல்லை உமக்கு முடிவுறாத கூலி உண்டு நீர் மகத்தான குணத்தில் இருக்கிறீர் فستبصر ويبصرون بأيكم المفتون ونقل اليارك إن ربك هو أعلم بمن ضل عن سبيله وهو أعلم بالمهتدين உமது இறைவன் தனது பாதையை விட்டும் தவறியவர் யார் என்பதை நன்கறிந்தவன் நேர் வழி பெற்றோரையும் அவன் நன்கறிந்தவன் பொய்யென கருதுவோருக்கு கட்டுப்படாதீர் முகமதே நீர் வளைந்து கொடுத்தால் அவர்களும் வளைந்து கொடுக்க விரும்புகின்றனர் வல தூப்பையாக கொள்ள ஹல்ல பிம் நஹி அதிகம் சத்தியம் செய்யும் எழிந்தவன் எவனுக்கும் நீர் கட்டுப்படாதே ஹம் மசிம் மஷிம் அவன் குறை கூறுபவன் கோல் சொல்லித் திரிபவன் பவன் மன் லில் ஹைரிமோத்த தின்னசீ நன்மையை தடுப்பவன் வரம்பு மீறுபவன் குற்றம் புரிபவன் இதற்கு மேல் தவறான வழியில் பிறந்தவன் அவன் செல்வமும் ஆண் மக்களும் உடையவனாக அவன் இருக்கிறான் என்பதால் அவனுக்கு கட்டுப்படாதீர்கள் அவனிடம் நமது வசனங்கள் கூறப்பட்டால் முன்னோர்களின் கட்டுக்கதைகள் என கூறுகின்றான் சனசிமுலு அவனது மூக்கின் மேல் அடையாளமிடுவோம் தோட்டத்துக்குரியோரை சோதித்தது போல் இவர்களையும் நாம் சோதித்தோம் காலையில் அதை அறுவடை செய்வோம் என்று அவர்கள் சத்தியம் செய்து கூறினர் இறைவன் நாடினால் என்று அவர்கள் கூறவில்லை எனவே அவர்கள் உறங்கிக் கொண்டிருந்த போது உமது இறைவனிடமிருந்து சுற்றி வளைக்கக்கூடியது அத்தோட்டத்தை சுற்றி வளைத்தது அது காரிருள் போலானது فتنادوا مصبحين أن اغدوا على حرثكم إن كنتم صارمين فانطلقوا وهم يتخافتون ألا يدخلنها اليوم عليكم مسكين நீங்கள் அறுவடை செய்வதாக இருந்தால் உங்கள் விளை நிலத்துக்கு செல்லுங்கள் என்று உங்களிடம் எந்த ஏழையும் விட வேண்டாம் என்று அவர்கள் குறைந்த சப்தத்தில் பேசிக்கொண்டே காலையில் ஒருவரை ஒருவர் அழைக்கலானார்கள் தடுக்க ஆற்றலுடையோராகவே அவர்கள் காலை பொழுதை அடைந்தனர் அழிக்கப்பட்ட தோட்டத்தை கண்டபோது நாம் வழி மாறி வேறு இடம் வந்துவிட்டோம் என்று கூறினர் இல்லை நாம் அனைத்தையும் இழந்துவிட்டோம் என்றனர் அவர்களின் நடுநிலையாக நடந்து கொண்டவர் நீங்கள் இறைவனை துதித்திருக்க வேண்டும் என்று நான் உங்களிடம் கூறவில்லையா என்று கேட்டார் எங்கள் இறைவன் தூயவன் நாங்கள் அநீதி இழைத்து விட்டோம் என்றனர் அவர்களில் ஒருவர் மற்றவரிடம் குறை கூறியோராக முன்னோக்கினார்கள் எங்களுக்கு கேடு ஏற்பட்டுவிட்டது நாங்கள் வரம்பு மீறிவிட்டோமே என்றனர் அசுபதில இதைவிட சிறந்ததை எங்கள் இறைவன் எங்களுக்கு பகரமாக்கி தரக்கூடும் நாங்கள் எங்கள் இறைவனிடம் நம்பிக்கை வைப்பவர்கள் என்றும் கூறினர் இப்படித்தான் நமது வேதனை இருக்கும் மறுமையின் வேதனை மிக பெரியது அவர்கள் அறிய வேண்டாமா அஞ்சியோருக்கு அவர்களின் இறைவனிடம் இன்பமான சொர்க்கச் சோலைகள் உண்டு கட்டுப்பட்டு நடப்பவர்களை குற்றவாளிகளை போல் ஆக்குவோமா கைபோ உங்களுக்கு என்ன நேர்ந்தது எவ்வாறு தீர்ப்பளிக்கின்றீர்கள் தேர்வு செய்யும் உரிமை உங்களுக்கு உண்டு என்று கூறுகின்ற நீங்கள் வாசிக்கும் வேதம் உங்களுக்கு இருக்கிறதா أَمْ لَكُمْ أَيْمَانٌ عَلَيْنَا بَالِغَةٌ إِلَى يَوْمِ الْقِيَامَةِ إِنَّ لَكُمْ لَمَا تَحْكُمُونَ நீங்கள் முடிவு செய்வது உங்களுக்கு உண்டு என நம்மிடம் செய்து கொண்ட கியாமத் நாள் வரை செல்லத்தக்க உடன்படிக்கைகள் உங்களிடம் உள்ளனவா سَلْهُمْ أَيُّهُمْ بِذَلِكَ زَعِيمٌ அவர்களில் யார் இதற்கு பொறுப்பு என்று அவர்களை கேட்பீராக أم لهم شركاء فليأتوا بشركائهم إن كانوا صادقين. الله دع أفرهلك الدايفانغالو بلانارا. أفرهلك من يأذلهم لا هيردال. تامد الدايفانغالي كوند يوم يكشف عن ساق ويدعون إلى السجود فلا يستطيعون. கெண்டை கால் திறக்கப்பட்டு சஜிதா செய்ய அழைக்கப்படும் நாளில் அவர்களுக்கு அது இயலாது காஷியதன் அவர்களின் பார்வைகள் தாழ்ந்திருக்கும் அவர்களை இழிவு சுழندப்படும் அவர்கள் உடலில் குறை ஏதுமற்று இருந்த நிலையில் உலகில் சஜிதாவிற்கு அழைக்கப்பட்டிருந்தனர் என்னையும் இச்செய்தியை பொய்யென கருதுபவனையும் விட்டுப்படுவார்கள் அவர்கள் அறியாத விதத்தில் அவர்களை விட்டு பிடிப்போம் அவர்களுக்கு அவகாசம் அளிப்பேன் எனது சூழ்ச்சி உறுதியானது முகமதே நீர் அவர்களிடம் கூலி கேட்டு அதனால் அவர்கள் கடன் சுமையை சுமக்கப் போகிறார்களா அல்லது அவர்களிடம் மறைவானவை பற்றிய அறிவு இருந்து அவர்கள் பதிவு செய்து வைத்துள்ளார்களா உமது இறைவனின் தீர்ப்புக்காக மீன் மீனுடையவர் யூனஸ் போல் விடாதீர் அவர் துக்கம் நிறைந்தவராக இறைவனை அழைத்தார் அவரது இறைவனிடமிருந்து அவருக்கு அருள் கிடைத்திருக்காவிட்டால் அவர் இழிந்தவராக வெட்ட வெளியில் எரியப்பட்டிருப்பார் من الصالحين آينم وإن يكاد الذين كفروا ليزلقونك بأبصارهم لما سمعوا الذكر ويقولون إنه لمجنون محمد இந்த அறிவுரையை செவியுற்ற போது ஏக இறைவனை மறுப்போர் உம்மை தமது பார்வைகளால் வீழ்த்த பார்க்கின்றனர் இவர் பைத்தியக்காரர் என்றும் கூறுகின்றனர் இது அகிலத்தாருக்கு அறிவுரை வேறில்லை